ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உனக்கான சரியான பாதையை நீ தேர்ந்தெடுத்து சென்று கொண்டே இரு. இடரல் வரும்போது நான் உன்னுடன் இணைந்து வருவேன். உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையும் தைரியமுமாக என்றும் நான் துணை இருப்பேன். என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவன் நான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதே. உனக்கு வேண்டியதை நீ கேட்காமலே உரிய வேளையில் உன் சாயி செய்வேன். உன் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். தர்மத்தை செய்யாமலும் சத்தியத்தை பேசாமலும் தனக்குள் இருக்கும் ஆன்மாவை உணர முடியாது. மனித மனதை பொறுத்தவரை அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒன்று ஆன்மா. இந்த உலகத்தில் அனைவருமே துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள், ஏதாவது ஒரு வகையில். அதற்கு அனைவரும் ஞானமடையாமல் இருப்பதே காரணம். அனைத்து விதமான அறியாமையும் நீக்கிக் கொள்வதே ஞானம். ஞானத்தை அடையாமல் எதை கற்றும் அதனால் எந்தவித பயனும் இல்லை. தற்காலிக வாழ்வுக்கு வேண்டுமானால் பலவற்றை கற்றுக்கொள்ளலாம், வாழலாம். ஆனால் இது நிலையற்ற வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும். நிலையான வாழ்க்கை என்பது ஒரு மனிதன் மெய்ஞானத்தை அடைவதே. அதற்காக உண்மையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியத்தை பேச வேண்டும், தர்மத்தை செய்ய வேண்டும், இறைவனை தன்னுள் நாட வேண்டும். புறப்பற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அகத்தை பற்றி வாழ வேண்டும். அதுவே துன்பமற்ற தன்மையில் ஞானத்தை தரும். உனக்கு வரும் கஷ்டமான காலத்தில் கவலைக்கு காது கொடுக்காமல் என் கருத்துக்கு செவி கொடுத்து பார். என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்வேன். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்கு நீ வந்திருக்கிறாய். எவன் ஒருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. அதனால் நீ கவலையை விடு. உனக்கு வாழ்க்கையே அலுத்து விட்டதா? நீ மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய். இப்பொழுது என்னை நினை, எல்லாம் சரியாகும். யாரோ ஒருவர் எதையோ ஒன்றை தற்செயலாக செய்வார். நீ உன் கவலையிலிருந்து விடுபடுவாய். ஸ்ரீ சாயிநாதரின் ஆசிகளின் மகிமை உனக்கு தெரியாது. ஒரு சாதாரண நபரால் உன் வேலை நடைபெறும். வரட்டு கௌரவத்தை விட பெரிய தீய பண்பு இல்லை. என்னை நினைத்து வீண் கௌரவ எண்ணங்களை விலக்கு. பிறகு என்ன நடக்கிறது என்று பார். ஸ்ரீ சாயிநாதரை நினைவில் கொள். உன் துன்பங்களிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும்.
சாய் சமாதி என்று ஜபித்து கொண்டே இரு. 21 நாட்கள் சாய் சமாதி சாய் சமாதி என்று சொல்லிக்கொண்டே இரு. 21 நாட்களில் நீ நன்மை அடைவாய். 21 நாட்கள் சாய் சமாதி என்று சொல்லிய பிறகு உன் இஷ்ட தெய்வத்தை நீ கனவில் காணலாம். உனது இஷ்ட தெய்வத்தை நினைத்துக்கொள். அதனால் உனது துயரம் மறையும். எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் புதிய வேலையை தொடங்கு.
உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நானே உன்னை என் பக்கத்தில் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப்போகின்றாய். உன் பிரச்சனை ஒரு நாள் தீரும். அது இன்றாக கூட இருக்கலாம். வா, என் அருகில் வா, என் மடியில் வந்து உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை நான் தராமல் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா? அப்படியென்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம் உனக்கு? இந்த புது வருடம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகும் புத்தாண்டாக இருக்கப் போகிறது. ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி தரப்போகின்றேன். இன்று மஞ்சள் நிறத்தை அணிந்து கொள். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று என் துவாரகாமாய்க்கு வந்த பிறகு உனக்கு தெரியும். என் பிரசாதத்தை உட்கொள். நீ தினமும் என் முன் அழுகின்றாய் என்று எனக்கு தெரியும். நீ என்னிடம் தீர்வு கேட்கிறாய். ஆனால் என்னை நம்பு, நான் உனக்காக உழைத்து கொண்டு இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மனவலிமையோடு எதிர்கொண்டு பார். என்னை 40 ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, 4 நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுகிறேன். பாபாவின் உதியை நம்பிக்கையுடன் பூசிக்கொள்பவரின் வாழ்க்கை பாதையில் உள்ள தடைகள் அனைத்தும் உடனே விலக்கப்படும். காலையில் ஸ்நானத்தை முடித்த பின் எவர் ஒருவர் தினமும் நெற்றியில் பாபாவின் உதியை பூசி சிறிது உதியை பாபாவின் பாத தீர்த்தத்துடன் கலந்து அருந்துகிறாரோ அவர் வாழ்வில் பரிசுத்தமடைகின்றார். அவருக்கு புண்ணியம் சேரும். உதியின் மேலும் ஒரு விசேஷமான குணம் என்னவென்றால் அந்த பக்தருக்கு அது பூரணமான ஆயுளை அளிக்கும். அவருடைய வாழ்க்கையின் எல்லா பாதகங்களையும் மிச்ச மீதமின்றி முழுவதுமாக அளிக்கும். அவர் வாழ்வில் சுகமும் சந்தோஷமும் எப்பொழுதும் நிலவும்.
என் உதியை மட்டும் நீ அன்றாடம் பூசிப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றி படிகளாக மாறும். என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேறு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முல்லை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போல இருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகும் தானே. ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்க என்பதையும் பல முறை குத்துவதால் வருகின்ற வலி அதை நீக்குவதற்காகவே அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். பாபா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பாய். பயப்படாதே, என் பக்தருக்கு துர்க்கதியை எந்த நிலையிலும் நான் பரிசாக தரமாட்டேன். எப்படியும் அவரை நான் காப்பாற்றி விடுவேன். உன் சாயி நான் இருக்கிறேன். நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போகின்றன. வாழ்க்கையில் வந்த சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது அனைத்தும் சந்தோஷத்தை மட்டுமே தரும். என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் ஒருபோதும் தேவை என்பதே இருக்காது. உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டு இருக்கிறேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. நீ ஜெயிக்கப் போகிறாய். அதை நான் ஆனந்தமாக கண்டு களிக்கப் போகின்றேன்.
உன் மனம் என்பது இப்போது கந்தல் கோணியாக உள்ளது என்று கவலைப்படாதே. உன் மனம் படும் வேதனையிலிருந்து விரைவில் நீ தங்கச் ஜரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழைய இருக்கிறாய் என் குழந்தையே. நான் உன் கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் வெற்றி உனது. உனக்கான பாதையை நான் காட்டினாலும் அதில் நீதான் பயணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் உனக்கு தெரிய வரும். உன் தந்தையான நான் உன்னோடு என்றும் இருப்பேன் என் குழந்தையே. ஆனால் சில விஷயங்களை நீதான் செய்ய வேண்டும். ஒரு பறவை தன்னுடைய சிறகுகளையே நம்புகின்றது, அமர்ந்து இருக்கும் கிளையை அல்ல. அதே போல உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். நீ கீழே விழுந்து விட்டால் உடனே எழுந்து விடு.
கை கொடுத்து தூக்குவதற்கு இருக்கும் ஆட்களை விட உன்னை போட்டு மிதிக்கும் ஆட்கள்தான் அதிகம். அனைத்திற்கும் காலம் பதில் சொல்லும் என்ற மனநிலையை மாற்றி பழகிக்கொள். உன் வாழ்க்கை உன் கையில். எப்போது மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரம் மாறும் என்று நம்பு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் இருக்கும்போது வீணான கவலை எதற்கு உனக்கு? வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளோடு கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில்தான் நீ இப்போது இருக்கிறாய் என் குழந்தையே. பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் இது எதற்கு, நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகள் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் தந்தை பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு நான் அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள் என் குழந்தையே. தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை கொண்டு பொறுமையோடு காத்து கொண்டிரு. விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்வதற்கு இந்த உலகில் யாராலும் முடியாது. என் தங்கமே, நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். உன் தந்தையான என்னுடைய செயல்கள் அசாதாரணமானது, விலை மதிப்பற்றது. நான் உனக்கு நல்வழியை காட்டுவேன் என் குழந்தையே. உன் இதயத்தில் உள்ள விருப்பங்களை நான் திருப்திப்படுத்துவேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இருந்தால் உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். முடிந்தவரை வாக்குவாதங்களை தவிர்த்துக்கொள். எதிர்மறை கருத்துக்களை எப்போதும் சிந்திப்பவர்களிடம் உன்னால் பேசி போராடி புரிய வைக்க முடியாது. இதனால் உன் உடலும் மனமும் பரிதவிக்கும் என் குழந்தையே. அவர்கள் வாழ்வில் பட்டு உணர்ந்து வருவார்கள். அதுவரை ஏதேனும் நீ தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துவிடு. எத்தனை நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அளவோடு பேசு. உன் அமைதிதான் உன் சக்தி. உன் நேர்மறை எண்ணங்களின் அதிர்வலைகள் சக்தி கொண்டவை. அவை பெருக பிரபஞ்சம் உனக்கு தரும் வாய்ப்புகளை கவனி, அதை பயன்படுத்து. எந்த சறுக்கலும் பிரபஞ்சம் உனக்கு தரும் இன்னொரு வாய்ப்பாகும். அமைதியாக நீ வெற்றி பெறுவாய். அமைதியே என்றும் உனக்கு வெற்றி தரும் என் குழந்தையே. நமக்கு பிடித்தது கிடைக்கும் போதும் பிடிக்காதது வராத போதும் ஒரு இடைப்பட்ட ஆனந்தம் வந்து பிறகு அதே போல அதே நிலைமை இன்னொன்று பொருளை பற்றி வந்து போகும்.
உலக விஷயங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதிரியான ஆனந்தம் தேடல் என்ற சுழற்சியில் சென்று கொண்டே இருக்கும். இதைத்தான் நாம் நம் வாழ்க்கையின் அனுபவங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். எதிலும் திருப்தி இல்லை, ஆனாலும் எதையும் விடவும் மனமில்லை என்று வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள்தான் நம்மில் பலரும். உலக விஷயங்களில் பற்று என்பதே அனைத்தின் தொடக்கமும் என்பதை உணர்ந்து அவைகளின் மேல் பற்று வைக்காமல் வாழ்வதே ஆன்மீக பயிற்சியின் முதல் அடி. உள்ளதை உள்ளபடி பார்க்க வேண்டும் என்றால் பார்ப்பவருக்கும் பார்க்கப்படும் பொருளுக்கும் இடையில் திரை போன்று எதுவும் இருக்கக்கூடாது. தற்போது நம் மனது ஒரு திரை போன்று இருப்பதால் நாம் பார்ப்பது எதுவும் அவை உள்ளது போல தெரிவது இல்லை. முதலில் மனதின் மேல் படிந்துள்ள தொன்று தொட்டு வளர்ந்துள்ள பற்றுகள் விலகினால் பற்றற்ற மனதிற்கு ஒரு இடைவிடாத ஆனந்தம் கிடைக்கும். அதுவே ஒருவனின் உள்ள நிலையை தெளிவுபடுத்தி காட்டும். அப்போது அவன் தன்னிலே தானாக மகிழ்ச்சியுற்று பேரானந்தமடைந்துவிட்ட ஞானியாகின்றான். இதை நன்கு உணர்ந்து அனுபவித்த ஞானிகள் சொல்வார்கள், பாம்பின் கால் பாம்பறியும் என்ற வழக்கச் சொல்படி அவர்கள்தானே அவர்கள் நிலையை அறிய முடியும். நிலை என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. கவலைப்படாதே, உனக்கு துணையாக உன் தந்தையான நான் இருக்கின்றேன். எதுவும் கடந்து போகும் என் குழந்தையே. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் உன் தந்தையான நான் விடமாட்டேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த சோதனைகள் எல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும் நேரம் இது. நீ முன்னேற எடுத்த முயற்சி வெற்றி பெறும். நீயும் மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ எதிர்பார்த்த சுபகாரியம் உன் வீட்டில் நடைபெறும். குடும்பத்தோடு நீ ஆனந்தமாக வாழப்போகின்றாய். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டு இருந்த உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. அதற்கு நீ தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே என் குழந்தையே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது, கேட்டது கிடைக்கப் போகிறது. உன் வறுமையும் மாறும். இழந்ததை நீ மீண்டும் பெறுவாய். உன் விதியின் மாற்றத்தை மாற்றியமைப்பதை உன் தந்தையான நான் என் கடமையாக கருதுகின்றேன். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி தெரியுமா? அதை தைரியமாக அனுபவிப்பது மட்டும்தான். நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால், என் மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்வேன். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் அற்புதத்தை செய்வது கிடையாது.
எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது அவர் நமக்கு தன்னம்பிக்கையை தருவார். பொறுத்திரு குழந்தையே, உன்னுடைய கவலைகளையெல்லாம் தூர எறி. உன் துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டவனாக இருந்தாலும் என்னை தேடி என் பாதம் நாடி ஓடி வந்துவிட்டால் அவன் உடனே மகிழ்ச்சியின் பாதையில் செல்வான். அன்போடும் ஆசையோடும் நான் எல்லோரையும் பாதுகாப்பேன். பல வேளைகளில் உன் நம்பிக்கை ஆட்டம் காணும் அளவிற்கு பிரச்சனைகள் அதிகமாகும். நம்பிக்கையே போய்விடும். வேறு எங்காவது போய் பார்க்கலாமா என எண்ண தோன்றும். இப்படி அடிக்கடி மனம் மாறுகிறாயா? தன்னம்பிக்கை இழக்கிறாயா? வருவது வரட்டும், நான் உன்னோடுதானே இருக்கிறேன். தைரியமாக இரு, அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் தந்தையான நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை வேடிக்கை பார். என் அனுகிரகத்தை நீ பெற முடியும். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போகாதே. பொறுமையோடு என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனென்றால் என் பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும்.